இல்லை. சொன்னால் தவறில்லை. எல்லா மொழியிலும் சொல்லலாம். தமிழ்ல சொல்லலாம், ஆங்கிலத்துல சொல்லலாம், உருதுல சொல்லலாம், அரபில சொல்லலாம். பெரும்பாலும் நம்முடைய பள்ளிகள்ல பார்த்தீங்கன்னா நம்ம சொல்வோம், நவைத்து சோம கதிர நாதாயி ஃபரதி ரமதான ஹாதிஹி சனத்திலில்லாஹி தஆலா. இது அல்ஹம்துலில்லாஹ். இந்த வார்த்தைகள் சொல்லியே ஆக வேண்டுமா என்று சொன்னால் கிடையாது. இது நினைத்தாலே போதும், அவர்களுக்கு தெரிந்த மொழியில் நினைத்து கொண்டாலே போதும், சொன்னால் தவறில்லை. இரவே செய்து கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ், காலையில் செய்து கொண்டாலும் அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய நியத்து ஜவாலுக்கு முன்னதாக செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் நமக்கு இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ரமலானுடைய இந்த மகிமையை புரிந்து இது ஒரு அவகாசமாக கருதி, அடுத்த ரமலான் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது, நாம் இருக்க போறோமான்னு தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இதுதான் என்னுடைய கடைசி ரமலான், இதுதான் என்னுடைய கடைசி நோன்பு, இதுதான் என்னுடைய கடைசி தொழுகை, இதுதான் என்னுடைய